ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நாங்கள் இப்போ ஆர்யாவை வெளியில் கூட்டிகிட்டு போவோம் விளையாடுறதுக்குண்டு கூட்டிக் கொண்டு போகிறோம். இதில் சின்ன பிள்ளைகள் விளையாடுற இடம் இருக்குது, அதால் கூட்டிகிட்டு போவோம்னுட்டு. ஆர்யாவும் அம்மாவும் ஒரே மாதிரி உடுப்பு போட்டிருக்கிறோம். இது வந்து நாங்கள் ஹாலிடேக்கு கொண்டு போனாங்க இங்கேருந்து எஜிப்துக்கு. ஆனால் போட இல்லை அங்கே, ரெண்டு பேரும் போட இல்லை.
ம் ஏன்னா ஒரு உடுப்பு கொண்டு போனது அது
அப்படி என்ன, ஆனால் டைம் வரையில என்ன அது போடுறதுக்கு.
ம் போடுறதுக்கு
ஓ, ஆனால் பார்த்தீங்கண்டா, நான் சரி அடுத்த ஹாலிடே போய் ரெண்டு பேரும் ஒண்டா போடுவோம்டா. ஆர்யா கிசு கிசுன்னு வளர்ந்து கொண்டு இருக்குது. கட கட கடன்னு வளருது ஆர்யா. பார்த்தேன் இனி அளவில்லாம போயிடும். அப்ப சரி ஓகே இந்த ரெண்டு பேரும் போடுவோம்.
இப்பவே கட்டை ஆகிட்டு அதான் கீழே போட்டு போட்டு
இப்பவே கட்டை ஆயிட்டுது. நாங்க எடுக்கும் போது நோம்புல பிள்ளைக்கு பெருசா அப்படியே ஃபுல்லா இருந்த மாதிரி தான் இந்த முழங்கால் வரைக்கும் தானே. ஆனா அதுக்குள்ள வளர்ந்துட்டா டப் டப்புன்ட்டு.
நாலஞ்சு மாசம் நாலஞ்சு மாசத்துக்கு வந்துட்டான்.
ஆனா சரியான வளர்த்தியா தான் பெற போறா போல எனக்கு. நான் கொஞ்சம் கட்டதான். இந்த இங்க வந்து விளையாடுறதுக்கு நல்ல இடங்கள் இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு. அப்ப எங்க வீட்டுல இருந்து ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் தான். இப்ப நாங்க எங்க இருக்கிறோம்னு சொன்னா சாப்பிட போறோம். வந்த உடனே சரியான பசி. ஆர்யாவும் சாப்பிடல, நாங்களும் சாப்பிடல. விடிய எழும்பி அப்படியே டீ ஒன்றை குடிச்சு போட்டு வந்தாச்சு.
இருங்க, இவ்வளவு பாருங்க.
ஆ அவை ஓகே. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் தான் சாப்பிட போறோம். ஆல்ரெடியே எங்களுக்கு ஆல்ரெடியே ட்ரிங்க் தந்துட்டேனோ. இப்போ இவர் வாங்கி கொண்டு வார என்ன உடனே தான் செய்து தருவீனம். இங்க இங்க பாருங்க.
கடைசியில கடைசியில உங்களுக்கு என்ன சர்வ் பண்ண வைக்கிறீங்க?
ஆனா நல்லா தான் இருக்கப்பா. நீங்க
ம் அதான் ரிசர்ச்
இங்க பாருங்க, இவ்வளவு வந்து அப்பா இருபத்தஞ்சு பவுன். ஓகே தானே அப்பா? இருபத்தஞ்சு பவுன். ஆஹ் இங்க பாருங்க, உங்களுக்கு அங்கால பக்கமா காட்டுறேன். நீங்க பின்னால பாத்தீங்களா விளையாடி கொண்டிருக்கணும் சின்னாக்கள் மேல இருந்து.
அங்கே இருக்கு.
இங்கே இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது இதுக்கு சோஸ் தந்திருக்கணும், மயோனஸும் கெச்சப்பும் தந்திருக்கணும்.
உட்காந்துருக்கணும்.
இது அவருக்கு கப்பும் தந்திருக்கணும். இனி நாங்க சாப்பிட போறோம்.
போன் பார்க்குற காட்டாது
இவர் சொன்னார் வந்து இங்க வந்து மெக்சிகன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு, அது இது சரியான விருப்பம் இவருக்கு, அங்கதான் போவோம்ன்ட்டு இருந்தது. பிறகு பார்த்தா இது பக்கத்துல இருந்தது, இங்கேயே சாப்பிடுவோம்னுட்டு வந்துட்டோம்.
வச்சிருக்கா.
பார்த்தீங்கன்னா
சரி.
இது எப்படியுமே நான் குடிக்க போறது இல்லை, இவர் தான் குடிச்சு முடிப்பார்.
ம் ம் ம். வாவ், அது இது காணுமா?
நாங்கப்பா உங்களோட இங்க பாருங்க, குடை மேல குடை.
வேணாம்.
அப்ப இது புல்லுல மேய்ஞ்சிருக்கணுமா? அந்த குடை புல்லுலையா பின்னிருக்கணும் மாதிரி ஏதோ ஒரு ரப்பர்.
புல்லா புல்லு மாதிரி ரப்பர். ம்.
உப்பு வேணுமா? உப்பு தருவீனு நினைக்கிறேன் சின்ன இதுல.
ஓ வேணும், காணும் உப்பு.
ஆமா.
வேணுமெல்லாம் அது
ம் இங்கே கரண்ட் இந்தாங்க ஆரியா.
அப்போ கையாலாம் சாப்பிடுவா.
மீன் மீன் பொரியலும் உருளைக்கிழங்கு பொரியலும்.
நல்லா இருக்கானா? நல்லா இருக்கு, நான் பிடிச்சிருக்கு. மீன் நல்லா இருக்கு. ஹொலிடேல இருக்கிற மாதிரி இருக்கு.
பாத்தீங்கன்னா ரோட் அங்கால உங்களுக்கு காட்டணும் பாருங்க.
ம்.
இங்கே நாங்க இதுல நாங்க இதுல சாப்பிட்றோம். நல்லா இருக்காப்பா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நல்லா
நல்லா இருக்கா? ஆரியா வாங்க அம்மாட்ட.
இருக்கு.
ம் வச்சுக்கோங்க. வேற இல்லையா?
என்னம்மா சாப்பிடுங்க.
ஓகே இருக்கா? இல்லாட்டி தாங்குவாங்க.
இல்லை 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 இருக்கா இருக்காது.
இல்லாட்டி கதிரை கேட்டு பாப்போமா இருக்குமெண்டா?
ஓகே தானே. ம். ஏதாவது பசிக்க மாட்டேதா?
மேல கப்பல் இல்லைங்க. சின்ன பிள்ளைகள் மேல விளையாடின நிப்பாட்டிக்கீங்க நினைக்கிறேன். ஆனா இப்ப எல்லாம் மாறியா அதுல இருத்தில அதனை விழுந்துருவா.
ம்.
கொஞ்சம் வளர வேணும் மாரியா. ஒரு வய ஒரு வயசு ரெண்டு வயசு போகணும்.
அது என்ன? அது சாப்பிடணும்.
நல்லா இருக்குப்பா.
ரெஸ்டாரண்ட் போயிருந்தா கூட நல்லா மாட்டாங்க.
இவர் ரெஸ்டாரண்ட் தான் போக மாட்டவர். பக்கத்துல ஒரு மெக்சிகன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு.
ம்.
என்ன அதுக்கு பேர்? குவா ஏதோ ஒரு குவா ஏதோ ஒரு பேர் ஒன்று உண்டு. அது நல்லா இருக்கும் சாப்பாடு. அதுக்கு தான் போவோம்னு சொன்னவர். பிறகு பார்த்தா இவர் இருந்தா நாங்க அப்படியே வருவோம் பண்ணிட்டு வந்துட்டோம்.
புளி விட்டதில்ல, பிடிக்கல அது.
உம் நிறைய விட்டுட்டேன் நான் புள்ளி.
ஓகே,
ம் கன நாளா இட்டனப்பா நாங்க இப்படி வெளியில வந்துட்டு.
கோயில வந்து ம் சரி.
அன்றைக்கு ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன் நான்.
அது பசிக்கு மட்டும் தான் பண்றது.
இங்க பார்த்தீங்களா? வெட்டிங் ஆன புதுசுல சாப்பிட வெக்கப்பட்ட என்னோட மனுஷி என்று சொல்லிட்டு அவ வெக்கப்பட்டு பட்டு சாப்பிடுவா முகத்தை மூடி மூடி. பிறகு வெட்டிங் ஆன கொஞ்ச நாளில மனுஷி சாப்பிடுறத பார்த்து வெக்கப்பட்ட நான் எனக்கு உங்களோட ஞாபகம் போகுது.
அதான் எனக்கும் அப்படித்தான்.
நான் நினைக்கிறேன் எல்லா கேர்ள்ஸும் டிப்ரெஷன்ல சாப்பிடணும் இல்லப்பா கல்யாணத்துக்கு பிறகு.
டிப்ரெஷன்ல இல்லை, மனுஷனை டிப்ரெஷன் ஆகிற சந்தோஷத்துல சாப்பிடும். சிப்ஸ் தான் இந்த சிப்ஸ்.
அப்பா உப்பு வச்சிருக்கணும், வேணுமா?
ம் போட்டு
உப்பு வேணுமா? உப்பு. இது என்ன சோ? சோயா சோஸா? உப்போட பெப்பர் வைப்பினம், மிளகு. இது என்ன வச்சிருக்கணும் புதுசா? கொஞ்சம் விட்டு பார்க்கட்டா?
எழுத இல்லையா? அதுல
ஒன்றும் எழுதி இல்லப்பா.
தொட்டு விட்டு பாருங்க மூளையில ஒரு கை கழுவ வச்சிருக்கோம்.
இதுல வெளியில விட்டு பார்ப்போம்.
ம் எழுதுறது
சோயா சோஸ் வேணுமா?
வேணாம்.
சோயா சாஸ் வச்சிருக்கணும். அதே நீங்க வச்சிருக்கணும்.
இந்த மீனுக்கு மேல
நல்லா இருக்குமா?
விட்டு பாருங்க சொல்லுங்க.
ஆனா கூட பாதி தான் சாப்பிடலாம் ஒரு ஆள்.
ஒன்று எடுத்துருக்கா.
ஏன்னா சிப்ஸ் எல்லாம் அது சரியான நிறையவா இருக்குது.
ம்
என்ன செய்யறது?
அதுதான் நிறையா சாப்பிடல.
சாப்பிட்றீங்களா?
இந்த கடற்கரை வந்து என் பிறந்த நாளுக்கு மனுஷன் இப்போ ஒரு கொஞ்சம் வருஷமா குத்தகைக்கு வாங்கி விட்டுருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பிறந்த நாள் வந்தாலே இந்த கடற்கரைக்கு நான் கூட்டி கொண்டு வந்து ஒரு கேக் வாங்கி வெட்டிடும். ஆப்பா நான் சொல்லுவேன், இந்த முறையாச்சும் வே- வேற எதுவும் செய்யறீங்களாண்டா? என்ன சொல்ற நீங்க? அப்ப
மனுஷன் மனுஷிக்கான எடுத்துக்கிறேன் இந்த கடற்கரை. நானே
குத்தகைக்கு எடுத்து ஆர்யா இங்கதான் விளையாட போறா இப்ப போய். ஆர்யாவுக்கு பிடிச்ச விளையாட்டு.
ஐயோ
இதுக்குள்ள ஒரு ஒரு சின்ன இடமா அப்படி அ- அந்த இது வந்து ஏறி விளையாடுறது. இங்கால நிறைய விளையாட்டுகள் இருக்கு. இங்க வர்றா பாருங்க எப்படி தானே ஏறி போய் தானே போய் வெறுபடுது. என்னன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு பத்து ரூபா, மூணு பேருக்கும் பத்து ரூபா எடுத்தவை. இப்போ பத்து பவுன் எடுத்தவை மூணு பேருக்கும்.
ஓடுறத பாருங்க யாரு வந்து
ஃபுல்லாவே இந்த உள்ள வந்துட்டா எல்லாம் விளையாடலாம். சின்னாக்கள் நிறைய விளையாடி கொண்டிக்கணும், போய் விளையாடப்படுது.
களைச்சிட்டார் சறுக்கி.
கலைச்சு உண்மைதான், கலைச்சிட்டேன் ஆர்யாவோட.
இந்த மனுஷன் சின்னல்ல கூட இந்த மனுஷனுங்களுக்கு சறுக்கி விளையாடி இருக்காது.
உண்மைதான், ஆர்யாவோட விளையாடி எனக்கு வேர்க்குது. ஆனா அவக்கு அவ கலைக்க இன்னும் ஓடிட்டே இருக்கிற அதே எனர்ஜியோட. ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன எனர்ஜியில இருந்தாவோ அதே எனர்ஜியோட வெறும் எனர்ஜியோட. அது
வேற வழி இருக்கா?
உங்க பிள்ளை உங்களை விட்டு ஓடி போகாது, வெறும் அப்புறம் தெரியுது சட்டை ஓட்டைக்குள்ளால சட்டை விருப்பமாக
இல்லத்தானே. ஆ மனுஷன் இன்றைக்கு சரி, அவரையும் சேர்த்து சறுக்கட்டாம். இந்த டீயை குடிச்சிட்டு இனி திருப்ப யாருக்கா விளையாடி போட்டு அப்படியே வீட்டை போ.
விளையாட விட்டுட்டு கொடுத்த காசுக்கு முன்னாடி ஆறு மணிக்கு தான் வீட்டை போவோம்.
சரி, ஆறு மணி வரைக்கும் நாங்கள் உள்ள நிக்கலாம். அதுக்கெல்லாம் சேர்த்து தான் அவை எடுத்தது. அப்ப டீ ஒன்றை குடிச்சிட்டு எனக்கு இப்ப பிரேக் தந்திருக்கணும். நான் குடிச்சிட்டு அப்படியே அந்த என்ன அதில் போயிருக்கேன், அப்படியே சறுக்கு குடிக்கிட்டு இருக்கேன்.
நாங்க எங்களை பேக்குகள் செருப்புகள் சப்பாத்தெல்லாம் இவாட்ட கொடுத்துட்டு நாங்க விளையாட
அதுக்கு தான் இடைக்கு இடைக்குல எனக்கு சார்ஜ் ஏற்றுறது.
கிடைக்காத
இது வந்து ஒரு சார்ஜர் மாதிரி. நான் வந்து
நல்லா இருக்கு.
ஓ நல்லா இருக்கு, பிளாக் ஒயிட் ஒயிட்டுமா நல்லா இருக்கு. நான் பார்த்தேன். ம்
கிரேக்ஸ்ல வேலை செய்து செய்து
இவர் அடிக்கடி என்னிட்ட கேட்பார், உனக்கு இன்னமுமே அழுக்க இல்லையா, அங்க வேலை செய்து செய்து குடி குடிச்சு குடிச்சுமா உனக்கு அழுக்காம இருக்கேன்னு. காஃபி என்ன நல்லா தான் இருக்கு.
வேலைக்கு போனா அடிக்கடி இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போட்டுருக்கும், காஃபி காஃபி டைம் குடிச்சு குடிச்சு வெளியில போனாலும் காஃபி தான். காஃபி லவர்
காஃபி குடிக்கிறேன், காஃபி நல்லா தான் இருக்கும். கேக் எடுத்துன்னு வந்தேன்னா நான் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆள் வந்து இந்த நைஸ் நைஸா வீடியோவை பார்த்து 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 எடுபட்டு கொண்டு இருக்கு.
இந்த எலி சாப்பிட்ட மாதிரி
இந்த எலி சாப்பிட்டு விட்ட மாதிரி இந்த தெரியுது அவங்களுக்கு, வந்து எலி சாப்பிட்டு இருக்குது.
பிடிக்கும் தான் இதை எடுத்தேன். படுத்தாச்சோ? டயர்ட்
இப்ப அடுத்தாச்சு ஏழாது.
டயர்ட் ஆயிட்டா. டீ குடிக்க போறோம்.
யாருக்காவது என்ன கோஃபி நல்ல மண்ணு தெரியும்னா மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க எது நல்ல கோஃபி.
அப்ப அந்த ஃப்ரெண்டுல எது நல்ல ஃப்ரெண்டு கூடாத ஃப்ரெண்ட், ஃப்ரெண்டுனாலே நல்லா மாறித்தான்.
இப்ப அதான் அதாவது உங்களுக்கு ஒரு சில ஃபேவரட் ஃப்ரெண்ட் இருக்குன்னு தானே, உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டு அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு என்ன பிடிச்ச கோஃபி என்னது?
கோஃபில எது நல்ல கோஃபி கூடா கோஃபி எனக்கு இது பிடிக்கும், நல்லா இருக்கும். பிளாட் ஒயிட் நல்லா இருக்கும். எனக்கு இதான் பிடிச்சது.
பாத்தீங்களா இப்போ பாத்தீங்க.
பிளாட் ஒயிட் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ஏன்னா கோஃபின்னா ரெண்டு தான் தெரியும், தேத்தண்ணியும் டீயும்,
மசாலாச்சி
மசாலா டீ இஞ்சி பிளேண்டி ரெண்டும் தான் தெரியும். இஞ்சி பிளேண்டி ரெண்டும் தான் தெரியும், இதெல்லாம் தெரியாது.
ரெண்டு தான். என்ன மச்சம் என்று சொன்னா இஞ்சி பிளைண்டு, மரக்கறி சமைச்சா மசாலா.
மசாலா டீ
இதுதான் எங்களோட மாறும் வழியே, மற்றபடி வேற ஒன்றும் மாறாது.
நாங்க மூவி படம் இரவு இரவுல சாட்டர்டே நைட் சண்டே நைட் படம் பார்க்க தொடங்கினோம்னா ஒரே இஞ்சி பிளேண்ட் குடிச்சிட்டு இருப்போம்.
படம்
மசாலா டீ கூட இஞ்சி பிளேண்ட் தான். ஆனா எனக்கு இஞ்சி பிளேண்டி பிடிக்கும், ஆனா ஜெஸ்ஸிக்கு மசாலா டீ பிடிக்கும்.
இஞ்சி பிளைண்டு, இஞ்சி பிளைண்டு, இஞ்சி பிளைண்டு. அதுக்கு இஞ்சி வேற அவருக்கு. நான் குத்தி எல்லாம் போடக்கூடாது. இந்த கேரட் சீவிர இதுல எல்லாம் வச்சு சீவி ரெண்டா தான் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குமாமன்னு சொல்லுவேன். ஆரியா ஆரியா.